வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்னைக்கு நம்ம ரொம்பவே டேஸ்டியான பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிக்ஸி ஜாரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதே அதே போல் சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காயையும் கத்திரிக்காயையும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு நீங்கள் உருளைக்கிழங்கும் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இந்த காய் வதங்கும் போதே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக சாம்பார் பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போது காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டோடையே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, பத்து நிமிஷம் குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டான பொரிச்ச குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்டியான பொரிச்ச குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.